காலம்தான் நம்மை ஒன்று சேர்த்தது. மிகுந்த மகிழ்ச்சி காலம் அண்ணாங்கிறாங்க ராஜா அண்ணா. கொழுந்தன் அவர்களே, எதை வேண்டுமானாலும் சொல்லுங்கள். எனக்கு பயமா? ஆமாம், எனக்கெல்லாம் பயமே இல்லைங்கிறாங்க சீதா சிஸ்டர். சேவாக்ராஜ் முத்து உணவகம் வாங்க வாங்க ப்ரோ. முத்து உணவகம் தஞ்சாவூர் அக்கா, வாங்கப்பா வாங்க. இரவு வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? வர்றீங்க, ஒரு கமாண்டு போட்டு ஓடி போயிட்டீங்க அன்னைக்கு. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? என்ன ஸ்பெஷல்? அம்மா பாய். ஸ்ரீவர்ஷினி பாய்மா பாய்மா. சீதாக்கா உடம்புக்கு என்னக்கா காய்ச்சலா? உடம்ப நல்லா பார்த்துக்கங்கங்கிறாங்க. ஆமாம், கொரோனா திரும்ப பரவுதான். எல்லாரும் மாஸ்க் போடாமல் வெளியே வராதீங்க. ஆமாம், வீட்டுக்கு போய் ஒரு தடவை குளிங்க. கை காலெல்லாம் நல்லா கழுவிடுங்க. குளிக்காமல் ஆமாம் வீட்டுக்குள்ளே போய் எதையும் சாப்பிடாதீங்க. கை சுத்தம் இல்லாமல் வெளியே போகும்போது மாஸ்க் போட்டுவாங்க. யார் பக்கத்துலேயும் நின்று பேசாதீங்க. நானே இப்போ சொல்லிடுறேன். சீதா நீ யாருக்கும் பயப்படாத. ஆமாம், வீர தமிழச்சி உன் புகழ் பரவட்டும் காலமெல்லாம். ஆமாம், காலமெல்லாம் உங்கள் புகழ் பரவட்டும் சீதா தங்கச்சின்னு சொல்கிறாங்க. சாப்ஜி ப்ரோ குட் நைட் அம்மா. ஸ்ரீவர்ஷினி குட் நைட்மா. ஸ்வீட் ட்ரீம்ஸ் அம்மா. ஸ்வீட் ட்ரீம்ஸ்மா. கொழுந்தன் அவர்களே, நான் இல்லை என்று நினைக்க வேண்டாம், வருவேன்ப்பா அப்படிங்கிறாங்க சீதா சிஸ்டர். நல்லா இருக்கோம் அக்கா, நீங்கள் நல்லா இருக்கீங்களா? கடை வேலை கொஞ்சம் நிறைய உள்ளது. அப்படியா? ஓகே ஓகேப்பா. நமக்கு ஒர்க்கு தான் முக்கியம், அதுக்கப்புறம் தான் பொழுதுபோக்காக தான் லைவ்லாம். சரியா? ஓகே ஓகேப்பா. பிஸியாக இருக்கீங்களா? ஓகே. சப்ஜி நான் சிரிக்கிறாங்க சீதா சிஸ்டர். எங்கள் அண்ணி ஆமாம் வேற வேற வலையில் போயிட்டு வந்தாச்சு. வேற வளைவிலா? வேற லைவிலா? எங்கள் அண்ணி வேற லைவில் போயிட்டு வந்தாச்சுங்கிறாங்க ராஜா அண்ணா.
நானும் போய் பார்த்தேன். அப்படியா? சூப்பர் சூப்பர் ராஜா அண்ணா. இன்று வியாபாரம் கொஞ்சம் அதிகம் அக்கா. அப்படியா? சூப்பர் சூப்பர்ப்பா, சந்தோஷம் தானே, நல்லது தானே. வியாபாரம் அதிகமாக போனால் உங்களுக்குமே நல்லது தானே. ஓகே ஓகே கீதா, நான் சென்று வருகிறேன். மற்றும் ஆமாம், என்னுடன் உரையாடிய அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் பாய்ன்னு சொல்கிறாங்க Sabji bro. Okay Sabji bro, லைவ்ல வந்து சப்போர்ட் பண்ணதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி சப்ஜி ப்ரோ. போய் சமையல் பண்ணி சாப்பிடுங்க. ஓகே, பாய் பாய். அடுத்த லைவுக்கு போகணுமா சப்ஜி ப்ரோ? காலமண்ணா மிகுந்த மகிழ்ச்சின்னு சொல்கிறாங்க ராஜாண்ணா.